ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதிநுட்பமாய். இங்கே ஒரு துணியை கை வெட்டுறதுக்காக நீல வாட்டில் நான் நாலாக மடித்து போட்டிருக்கிறேன், சரிங்களா? இப்போது இந்த அளவு ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து கை சுற்றளவு ரொம்ப அதிகம். அதாவது இந்த அண்டராம் அகலம் இருக்கு இல்லையா, அது எவ்வளோ வருது அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து நாலாக மடித்து போட்டப்போ, அதாவது ரெண்டு ப்ளவுஸ்க்கும் சேர்த்து போட்டிருக்கிறப்போ 8.5 இன்ச்சு வருது. இப்போது இந்த துணியில் பார்த்திங்கன்னா மொத்தமே அவ்வளோதான் இருக்குது. அப்போ நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துல ஒட்டு போட்டாகணும். அப்படி ஒட்டு போடுறது எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஒரு நியூஸ் பேப்பரை எடுத்துக்கங்க. அதில் நார்மலாக நம்ம ஒரு கைக்கு எப்படி மடித்து போட்டு எப்படி துணியெல்லாம் எக்ஸ்ட்ராவாக தைக்கிறதுக்கெலாம் விட்டு நாம் அளவெடுத்து வெட்டுவோமோ அதே முறையில் வெட்டி கையை ரெடியாக எடுத்து வச்சுக்குங்க. இப்போது நம்ம கைக்காக மடித்து போட்ட துணி இருக்கு இல்லையா, அது மேலே இந்த பேப்பர் கட்டிங்கை வச்சு பார்க்குறப்ப நமக்கு தெரியுது எவ்வளோ தூரம் நம்ம எக்ஸ்ட்ராவாக துணி கொடுக்கணுன்ட்டு. ஆனால் இதை இப்படியே நம்ம கொடுத்தோம்னா 4 துண்டு துணி நம்ம கொடுக்கணும். அதனால் என்ன பண்ணலாம், ஒரு பக்கம் இருக்கிற பீஸை வந்து நாம் வந்து கொஞ்சம் மேலே நல்லா தூக்கி போட்டுக்கலாம். அதாவது அந்த பேப்பர் கட்டிங்கோட ஒரு பக்கம் அகலம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு இருக்கிறாப்புல தூக்கி போட்டுக்கலாம். இப்போது இந்த பேப்பர் கட்டிங்கை ஒட்டி நாம் அப்படியே வரைஞ்சி வெட்டிட்டோம்னா ஒரு பக்கத்துக்கு மட்டும் நான் ஒட்டு போட்டால் போதும். அதாவது 2 துண்டு ஒட்டு போட்டால் போதும். அது எந்த அளவு அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ கணக்கு பண்ணுவோம். இப்போ நம்ம சரியான அளவில் கையை வெட்டியிருக்கிறோம். அதில் ஒரு பக்கம் மட்டும் கொஞ்சம் கையோட துணி சின்னதாக இருக்குது. இப்போ என்ன செய்யணும், மறக்காமல் கண்டிப்பாக நம்ம கட்டிங் மார்க்கை இந்த தைக்க வேண்டிய இடம், சென்டர் 2 இடத்துலையும் போட்டுடணும். இப்போ இந்த அகலம்தான் நாம் ஒட்டு போட வேண்டிய அளவு. இதை நம்ம எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத சரியாக அளந்து பார்க்கணும். இப்போது என்னுடைய ப்ளவுஸில் 2.75 இன்ச்சு கேப் இருக்குது. அந்த மாதிரி நமக்கு என்ன வருதோ அது கூட கூடுதலாக ஒரு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக நாம் துணி எடுத்துக்கணும். உயரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க ப்ளவுஸ்க்கு எவ்வளோ உயரம் தேவையோ அந்த அளவுக்கு நாம் எடுத்துக்கிட்டோம்னா போதும். அப்போ உயரம் ப்ளஸ் எவ்வளோ கேப் வருதோ அதை விட 1 இன்ச் அதிகமாக அகலம் உள்ள ஒரு 2 பீஸை நாம் எடுத்துக்கிட்டோம்னா போதும். அந்த மாதிரி இப்போது 2 பீஸ் நான் எடுத்துருக்கிறேன். இந்த ப்ளவுஸ் வெட்டி வச்சுருக்குறோம் இல்லையா கையே, அதை வந்து எதிர் எதிராக இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கிட்டு அதில் இந்த ஒட்டு போட வேண்டிய பீஸை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஒட்டு போட்டு நல்லா படிமான தையலெல்லாம் போட்டு முடிச்சிடணும். அதுக்கப்புறமா இந்த கை துணியை நம்ம வந்து ரெட்டையாக மடித்து போட்டுக்கலாம். அதாவது சென்டர்லலாம் கட்டிங் மார்க் போட்டோம் இல்லையா, அந்த கட்டிங் மார்க்கை கணக்கில் வச்சு நம்ம வந்து சமமாக மடித்து போட்டுக்கணும். அப்படி மடித்து போட்டது மேலே நம்ம பேப்பர் கட்டிங் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை தூக்கி வச்சோம்னா அந்த பேப்பர் கட்டிங் அளவுக்கு நம்ம வெட்டி முடிச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப சரியான ஒரு கை துணி ஒட்டு போட்டதும் ரொம்ப அழகான முறையில் கிடச்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஓகே, இப்போ உங்களுக்கு கை ஒட்டு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா இந்த மாதிரியில் நீங்கள் ஒட்டு போட்டு பாருங்கள். கை ரொம்ப அழகான முறையில் உங்களுக்கு பொருந்தும். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.